காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை பிரசங்கி 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தின் பின்பாகம். நீ தேவனுக்கு பயந்திரு, நீ தேவனுக்கு பயந்திரு என்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம். நீங்கள் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? தேவனுக்கு பயப்படுவதனாலே என்ன நன்மை என்று சொல்லி நாம் பார்க்க இருக்கிறோம். தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள் என்பதற்கு ஒரு 3 நபர்களை நான் உங்களுக்கு உதாரணம் காட்டுகிறேன். முதலாவது யார் என்று சொன்னால், ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்பதை இப்பொழுது நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஏன் இதை சொல்லுகிறார் என்று சொன்னால், 22ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாமுடைய ஒரே மகனை தனக்காக பலியிடச் சொல்லுகிறார். அந்த வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படுகிறார் ஆபிரகாம். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, அது நிமித்தமாக ஆபிரகாம் பெற்றுக்கொண்டது என்ன? 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான், அவன் கர்த்தர் அவனை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, உங்களை தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். அந்த பயம் எப்படிப்பட்ட பயம்? அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பயம். இரண்டாவது இன்னொரு தேவ மனிதரை உங்களுக்கு உதாரணம் காட்டுகிறேன். யார் என்றால் நோவா. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், தேவனுக்கு பயந்தபடியினால் எச்சரிப்பை பெற்றவுடன் பேழையை உண்டு பண்ணினான் என்று சொல்லப்படுகிறது. நோவா தேவனுக்கு பயப்பட்டபடியினால் அங்கே நோவாவுக்கு கட்டளை கொடுக்கப்பட்ட போது பேழை உண்டு பண்ணும்படியாக ஒரு எச்சரிப்பு கொடுத்து கட்டளை கொடுத்த போது அவன் உடனடியாக அதை உண்டு பண்ணினான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையின்படி அப்படியே அவன் செய்தபடியினாலே அங்கே சொல்லப்படுகிறது, அவன் குடும்பமாக காக்கப்பட்டான். தேவன் மிகுந்த பாதுகாப்பை அருளினார். இன்று ஆண்டவர் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் மிகுந்த பாதுகாப்பை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக, தேவனுடைய வார்த்தையின்படி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இங்கே குடும்பமாக பாதுகாப்பை அங்கே அருளுகிறார். எனவே அருமையானவர்களே, முதலாவது ஆபிரகாம், அவன் வயது சென்று முதிர்ந்தவனான போதும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டான். இரண்டாவது நோவா குடும்பமாக காக்கப்பட்டான். மூன்றாவது யோசேப்பு. யோசேப்புக்கு தேவன் மேன்மையை கொடுத்தார். நீங்கள் ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 41-இலிருந்து 43 வசனங்கள் வரை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்திலே தேவன் அவனை உயர்த்துகிறார். காரணம் என்ன என்று சொன்னால், அவனுக்குள்ளே தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருந்தது. ஆதியாகமம் 39:9 நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே சொல்லப்படுகிறது, தேவனுக்கு விரோதமாக இந்த பொல்லாப்புக்கு நான் எப்படி உடன்படுவது என்று சொல்லி தேவனுக்கு பயந்து அவன் தீமைக்கு விலகி ஓடினான் என்று சொல்லி பார்க்கிறோம். அருமையானவர்களே, யோசேப்பு தீமையை வெறுத்தான், தீமைக்கு விலகி ஓடினான், தீமை செய்ய அஞ்சினான், பாவம் செய்வதற்கு அவன் அஞ்சினான். காரணம் என்ன என்று சொன்னால், அவனுக்குள்ளே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்தது. அதனுடைய விளைவு, தேவன் அவனை மேன்மைப்படுத்தினார், உயர்த்துகிறார். அந்நிய தேசத்திலே அவனை அதிபதியாக உயர்த்துகிறார். காரணம் என்ன என்று சொன்னால், தேவனுக்கு பயப்படுகிற பயம் அவனுக்குள்ளே இருந்தது. அருமையானவர்களே, இது உங்களுக்கும் ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, உங்களை நான் ஆசீர்வதிப்பேன், உங்களை நான் பாதுகாப்பேன், உங்களை நான் மேன்மைப்படுத்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அதே நேரத்தில் ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம், ஆபிரகாமை போல நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். நோவாவை போல தேவன் சொன்னதை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். யோசேப்பை போல நீங்கள் பாவத்துக்கு விலகி ஓடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல, நோவாவை பாதுகாத்தது போல, யோசேப்பை உயர்த்தினது போல உங்களையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.